AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கரகாலத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வக்கரகாலமானது தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்தொம்போது நாட்கள், அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை இந்த நான்கு மாதங்களும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வதனால மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் வக்கரம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பொதுவாக வக்கரங்கிறது கிரகங்கள் தங்களது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும் பொழுது தங்களது சுழற்சி வேக மாறுபாட்டினால் சில சமயம் பின்னோக்கி செல்வதை போன்ற ஒரு நிகழ்வைத்தான் வக்கரம் என்கிறோம். ஆனால் வக்கர காலங்களில் உண்மையில் கிரகங்கள் பின்னோக்கி செல்வதில்லை. அதே போல வக்கர காலங்களில் கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் சூரியனை விட்டு அந்த கிரகம் வெகு தூரத்தில் இருக்கும். சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி தன்னுடைய சுய வேகத்தில் அந்த கிரகம் சுற்றுவதனால அந்த கிரகங்களுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். பாருங்க, குரு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க நிறைய சிறப்புகளை பார்க்க போறீங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல குரு பகவான் யார் பாருங்க, சூரிய மண்டலத்தில் ஒரு முழு முதல் சுபக்கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே. ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல குரு பகவான் நின்ற இடம் பாழ், பார்த்த இடம் சிறப்பு என்பார்கள். குரு பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. சரி, இந்த குரு பகவானுடைய வக்கர பெயர்ச்சினால மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? பொதுவாக மிதுனங்கிறது பாருங்க காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுனராசிக்குள் மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுனராசிக்காரர்கள் பாருங்க அறிவில் சிறந்தவர்கள். அதே போல அடிக்கடி மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். எப்போதும் பாருங்க சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள். அதே போல நுணுக்கமான அறிவு கொண்டவர்கள், சுயதிறமை கொண்டவர்கள். அதே போல சுய சம்பாத்தியத்தில் அதிகம் பாருங்க ஜொலிக்கக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். தகவல் தொழில்நுட்பம் இதன் மேலெல்லாம் பாருங்க அதிக ஈடுபாடு உடையவர்கள் பாருங்க மிதுனராசிக்காரர்கள்.
பணத்தை தேடி செல்ல மாட்டார்கள். அதாவது தன்னுடைய செயலில் தான் திறமையை காட்டுவார்கள் மிதுனராசிக்காரர்கள். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானின் வக்கரகாலம் எப்படி இருக்கும்? மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் தற்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு மாதங்கள் குரு பகவான் வக்கரநிலை பெறுகிறார். இப்போ குரு பகவான் வக்கரநிலை பெறுவதனால மிதுனராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றம் நடக்கும், இதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருப்பார். அந்த குரு வீட்டில் ராகு பாருங்க வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல சனி பகவான் பாருங்க ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது வக்கரகதியில் இருக்கிறார். இந்த வருட கிரகங்கள் எல்லாமே பாருங்க இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும். சரி, இந்த நான்கு கிரகங்களும் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வதனால மிதுனராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? பொதுவாக குரு பகவான் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பாருங்க ஒரு வகையில் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பன்னெண்டாம் இடத்துல நார்மலாக குரு வக்கரம் இல்லாமல் குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் இடம் செலவு ஸ்தானம். குரு பகவான் சுபக்கிரகம், ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம். செலவு ஸ்தானத்தில் ஒரு சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது சுப செலவுகளை நிறைய உங்களுக்கு கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது பிள்ளைகள் வழியில் நிறைய செலவுகள் வரும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பன்னெண்டாம் இடம் கட்டில் ஸ்தானம். கணவன் மனைவிக்குள்ளே பாருங்கள் நல்ல ஒற்றுமையை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். அதே போல் பன்னெண்டாம் இடம் இடம், பூமி, கட்டடம், சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் ஒரு சிலர் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது போன்ற சுப செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருப்பது நீங்கள் எந்த செலவு செஞ்சாலும் பாருங்க எல்லாமே சுப செலவுகளாகவே வரும். ஆனால் எல்லாருக்கும் அந்த சுப செலவுகள் வருமா அப்படின்னா பாருங்க, அந்த கிரகம் வந்து வக்கரகாலத்தில் அந்த பலனை வந்து உறுதியாக செய்யும். இப்போ இதுக்கு முன்னால் உங்களுக்கு எந்த ஒரு செலவும் வரல, உங்களுக்கு எந்த பலனும் நடக்கலை அப்படின்னா இந்த வக்கர காலங்களில் பலன்கள் பாருங்கள் உறுதியாக நடக்கும். பாருங்கள், வக்கர கிரகங்கள் என்ன செய்யும்னா பலனை கொஞ்சம் தாமதப்படுத்தும், ஆனால் பலன்களை உறுதியாக செய்யும். இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதருக்கு வக்கர கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் பாருங்க ஒரு அலாதி ஈர்ப்பு இருக்கும். இப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, செலவு ஸ்தானத்தில் இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கட்டாயம் செலவை செய்ய வைக்கும் குரு பகவான். என்ன செலவு? நம்ம சுப செலவாக செஞ்சுக்க வேண்டியதுதான்.
இப்போ இதுக்கு முன்னால் நீங்கள் எந்த செலவு செய்யலைன்னா இந்த காலகட்டத்தில் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு சுப செலவுகள் கட்டாயம் வந்து சேரும். ஏன் அப்படின்னா வக்கர கிரகத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு உங்களுக்கு இருக்கும். அது பன்னெண்டாம் இடங்கிறதுனால செலவு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் உங்களுக்கு வெளிநாடு ஆசையே இல்லை, வெளிநாடு போகணுங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னா இப்போ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும் guru பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் ஒரு திருமணத்தில் உங்களுக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணத்தில் பாருங்கள் ஒரு இஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வக்கர காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொடுக்கும். அதே போல் ஒரு வீடு கட்டணும் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு உறுதியான அமைப்பை, நிலையான அமைப்பை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த பன்னெண்டாம் இடம் செலவு ஸ்தானத்தில் ஒரு உங்களுக்கு குரு வக்கரகதியில் இருக்கிறார் அப்படின்னா அதன் மேலே ஒரு ஈர்ப்பை கொடுக்கும், அதன் மேலே ஒரு அலாதி பிரியத்தை கொடுக்கும். அப்போ இந்த காலம் பாருங்க செலவுகள் விஷயத்தில் பாருங்க நிறைய ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எந்த செலவு செஞ்சாலும் அது சுப செலவாக இருக்கும். ஆனால் கௌரவத்துக்காக அடுத்தவங்க ஒரு காரியம் செய்கிறாங்கிறாங்க, ஒரு கௌரவத்துக்காக எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. மிதுனராசிக்காரர்கள் அடுத்தவங்களுக்காக எந்த வேலையும் செய்யாதீங்க. பன்னெண்டாம் இடத்துல guru சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஏன்னா guru கௌரவக்காரகன், அவர் செலவு ஸ்தானத்தில் இருக்கும்போது ஓ அடுத்தவங்க ஏதோ ஒரு கார் வாங்கிட்டாங்க, அடுத்தவங்க பெரிய வீடு கட்டிட்டாங்கன்னு அந்த ஒரு கௌரவத்துக்காக இவங்க பெரிய செலவு செய்வாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணுங்க, அது நல்லது. அதே போல் ஒரு தொழிலில் இறங்குறீங்க அப்படின்னா பாருங்க உங்களுக்கு அதில் அனுபவம் உங்களுக்கு முழுமையாக இருக்கா அப்படின்னு பார்த்து இறங்கலாம், ஒன்றும் தவறில்லை இந்த காலகட்டத்தில். இப்போ உங்களுக்கு guru பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறார். ஆனால் guru வீட்டில் ராகுவும் பாருங்க வக்கரகதியில் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். இப்போ guru வீட்டில் பாருங்க ராகு இருக்கிறார். உங்களுக்கு ராகு பகவானும் பாருங்க guru எப்போ பயிற்சி ஆகிறாரோ அதுக்கு முன்னால் ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் பயிற்சி ஆவார். அப்போ வக்கர கிரகங்கள் பாருங்க உங்களுக்கு தொடர்ச்சியாக இருப்பது நன்மை. இப்போ பன்னெண்டுல guru இருக்கிறாருப்பா, guru வீட்டில் ராகு இருக்கிறார். இந்த காலம் பாருங்க எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியில் முடியும் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஒரு தொழில் ரீதியாக முதலீடு போட போறீங்கன்னா கட்டாயம் போடலாம். ஆனால் அந்த தொழிலில் உங்களுக்கு விருப்பம் இருக்கா, அனுபவம் இருக்கான்னு பார்த்து செய்யணும். அதான். அப்போ இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். மிதுனராசிக்காரர்களுக்கு பாருங்க ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு பாருங்க உங்களுக்கு ஒரு பிரியத்தை கொடுக்கும், ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். அந்த காரியம் பாருங்க நல்ல காரியங்களாகவே இருக்கும். அதனால் இந்த காரியத்தில் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் ஒரு முழுமையான பலனை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். அப்போ பிள்ளைகள் வழியில் செலவு பண்ணலாம். ஒரு படிப்புக்காக வெளிநாடு போய் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் எந்த செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வந்து சேரும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள். ஆனால் உத்தியோக ரீதியாகவும் பாருங்கள் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ரா பன்னெண்டாம் இடத்துல guru இருப்பது பாருங்க, பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா பன்னெண்டாம் இடத்துல ராவணன் முடிமாண்டாராம். பன்னெண்டு guru வந்தபோது ராவனுக்கு பாருங்க இந்த காலகட்டத்தில் அவர் அரசாட்சியை இழந்து அவருக்கு உயிர் துறக்கும் நிலை ஏற்பட்டது அப்படின்னா பழைய பாடல் இருக்குது. அதனால் பாருங்கள், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு முழு ஈடுபாடோடு இருக்கணும். அந்த தொழில் மேலே, அந்த உத்தியோகத்து மேலே ஒரு ஈர்ப்போடு இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல வக்கர கிரகம் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைக்குள்ளேயும் பாருங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஆனால் கணவன் மனைக்குள்ளே ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு ஈர்ப்பு வரும். நல்ல ஒரு சுப பலன்களை, நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு உறுதியான பலன்களை இந்த காலகட்டத்தில் மிதனராசிக்காரர்கள் பார்க்க முடியும். இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்ல முடியும் மிதனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் தெளிவையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.